தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை உடைக்கின்றார், தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி அதிமுகவை உடைக்கின்றார். பத்தாயிரம் பேர் கூடியுள்ள கூட்டத்தை கட்சி அலுவலகத்தில் அவர் கூட்டுகின்றார். அன்றைய தினம் முக்கியமான முடிவை அறிவிக்கின்றார். இதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரும் கலந்து கொண்டுள்ளார். செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய திட்டமிட்டுள்ளார். அவருடன் சேர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்துக்கும் அதிகமானோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது நாளை மறுநாள், கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செங்கோட்டையன் இதனை அறிவிக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் தொண்டர்கள் பலர் செங்கோட்டையனுடன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளனர். இது எடப்பாடி தரப்புக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இன்று மாலை எடப்பாடி பழனிசாமி இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்களுக்கு தகவல் தர உள்ளதாக அறிவித்துள்ளார். செங்கோட்டையன் அதிமுகவை உடைப்பது உறுதியாகியுள்ளது. இதனை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகினால் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க வரும். தற்பொழுது செங்கோட்டையனின் இந்த முடிவு அதிமுக தோல்விக்கு வழிவகுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது தமிழக வெற்றி கழகத்துக்கு பலத்தை தருமா, பலவீனத்தை தருமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.